கமலா விமலான்னு பேரு ரெண்டு பேரும் கூட பிறந்த அக்கா தங்கச்சி தான் ஒன்னு நிர்மலா காலேஜ்ல படிக்குது ஒன்னு சூப்பர் மார்க்கெட்ல வேலை செய்யுது நம்பர் இருபத்தி ஒண்ணு எஸ் என் ரெங்கப்ப நாயுடு வீதி போதுங்களா வேற ஏதாவது தகவல் வேணுங்களா போதும் போதும் இதை வெளியே நீ யார்கிட்ட சொல்ல வேணாம் அடிக்கடி இந்த வீதி பக்கம் வரணும்டா சில்லற ஏதாச்சும் வேணா கேட்டு வாங்க கையே காமிச்சு விட்டுறோம் சரிங்க என்னடா அலங்காரம் எல்லாம் பலமா நடக்குது ஏதாவது ப்ரோக்ராமா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஏகப்பட்ட படம் ரிலீஸு என்னென்ன தேட்டர்ல என்னென்ன படம்னு பார்த்து வச்சிருக்கேன் நீ நேரம் வீட்டுக்கு போயிட்டு வந்துரு அதுக்குள்ள வெங்கடான வந்துடுவான் மூணு பேர் ஏதாவது ஷோக்கு சினிமாவா சே சே நேத்து சயின் ஷோ ஷோ சினிமாலாம் வேணாண்டா வேற ஏதாவது ப்ரோக்ராம் சொல்லு ஒன்னு பண்ணு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போலாமா டே விட ஒரு அருமையான ஐடியா இன்னைக்கு வந்து உமின் பாலிடெக்னிக்ல இன்னைக்கு சாயங்காலம் காலேஜ் டே பக்கத்து வீட்டு பிள்ளை பிடிச்சி மூணு டிக்கெட் எடுத்து வச்சிருக்கேன் அமர்க்க கண்கொள்ளா காட்சி அதுக்கு போலாமா காலேஜுக்கே ஐயோ அங்க வேண்டாம்

ஆமா நம்ம ஊருக்கு பொருள் காட்சி வருது நாங்களே தேதி இருபத்தி ஆறாம் தேதி நினைக்கிறேன் ஏன் ஸ்டால் காட்சி போட போறியா ஆமா ஒரு ஸ்டால் போட்டு உங்க அழகான சைக்கிளை பொது ஜனங்க பார்வைக்கு வச்சா கொஞ்சம் சில்லற கிடைக்கும் இல்ல டே குருவா உனக்கு ஏதோ ஒரு தொலை நடவு சொல்லியாச்சு இந்த குசும்பெல்லாம் நம்ம வேண்டாம் நான் எப்ப ஒரே மாதிரி இருக்க மாட்டேன் கோவம் வந்து சாத்தனாலும் சாத்தி அம்மா சரி சரி விடுங்க கோச்சிக்காதீங்க உங்க தாத்தா கூட இதே சைக்கிள் வச்சிருந்தாரு உங்க அப்பாவும் இதே வச்சிருந்தாரு நீங்களும் இதே சைக்கிள் தானே வச்சிருக்கீங்க ஒரு நாளைக்கு நீ உதவ வாங்க முடிய மாட்டேன் பாத்துக்கிட்ட உன்ன தியேட்டர் நான் கூட கொடு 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 எடுத்துக்கோ சிரிப்பு இருக்கு சிரிப்பு சிகரெட் வாங்குறது சிரிப்பா ஏன் நீங்களும் சிகரெட் வாங்குறது இல்லையா இல்ல இல்ல அதுக்கு சிரிக்கல வெளிய குருவாவும் சைக்கிள பார்த்து ஏதோ பொருட்காட்சி இருக்காச்சுன்னு சொன்னானே அதுக்குத்தான் ஆமாடா எங்களுக்கு வசதி இல்ல இருக்கிறத வச்சுதான் காலம் நல்ல வேண்டி இருக்கு இதுல கிண்டல் என்ன வேண்டி இருக்கு கிண்டல் கோவிச்சுக்காதரா பின்னா பின்ன வேலை விட்டோன்னு வீட்டுக்கு கூட போகாம இவனை பாக்க வரம்பாரு அந்த திமிர்றா அவனுக்கு

வாசத்தடிச்சு கோலம் போறதுக்கு அப்படி வாசப்பட்டு இறங்கி வரும் பாரு அந்த அழகு இருக்குதே கண்கொள்ளா காட்சிடா அட அடா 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 இங்க பாக்குறதா அங்க பாக்குறதா இத பாக்குறதா அத பாக்குறதா எனக்கு மட்டும் விடு இந்த ஏரியாவுல இருந்துருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் அட வீடு இங்கே இல்லாட்டி போகுது இங்க இருக்கிற யாரோ ஒரு பொண்ணோட அண்ணன் நமக்கு தோஸ்தா இருந்திருந்தா அவன் ஒருத்தனை வச்சு எல்லா புள்ளைகளையும் சுத்தி இருக்கலாமே சரி சரி சும்மா பேசிருந்தா பத்தாவது பிரதர் ஒவ்வொரு வீட்லயும் போய் நின்னு ஒவ்வொரு பொண்ணுகிட்டயும் ரெண்டு ஒரு வாரத்தை பேசிட்டு போறோம் என்ன வேண்டாம்டா இது காந்திபுரம் ஏரியா ரவுடிங்க ஏரியா கொஞ்சம் ஏமாந்தா முதுகுல டின்னு கட்டி விட்டுட்டுவானுங்க அழகா பார்ப்போம் பேசாம போயிடுவோம் இவன் ஒரு தொடர் நினைக்கிற ஏன்னா பேசுதானா போய் கண்ணே மணியே முத்தேனா பேச போறான் அழகா போய் நின்று பேசுவோம் அவங்க எல்லாம் நம்மளை பார்த்து ஐயோ பாவம் அப்பாவிங்க உலகம் தெரியாதவங்க இன்ன சென்ட் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு செட்டப்பா பேசுவோம் புரியுதா என்னடா முதல்ல நீ போய் பேசுறியா ஓகே இந்த பதினாலு நம்பர் வீட்டில் அருமையான கேள்வி இருக்குது என்ன பேசணும் ஏது பேசணும் ஐடியா பண்ணி வச்சிட்டேன் இந்த பாரு நீ இவங்கிட்ட முதலே சொல்லி வச்சிரு அங்க வந்து கேக்கேன்னு சிரிச்சான் அப்புறம் காரிங்க போயிடும் டே கூஸ் கோயாடு அங்க வந்து ஏதாவது சிரிச்சு கிரிச்சு எங்கிட்ட அடி வாங்காத இவன் எப்படி ஆக்ட் பண்ணானோ அது தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ என்ன நல்ல தெரியாங்க கோலம் நல்லா அழகாவே இருக்கும் அன்னைக்குதான் போட்டி எங்க வீட்டாண்ட கோலம் இப்ப பாறேன் சரி சரி தள்ளு நான் போடுறேன் கோலம் வேணா எந்திரிச்சு போடி நான் ஒரு பக்கம் போடுறேன் நீ ஒரு பக்கம் போட்டி அப்பா இங்க வந்துட்டு கூப்பிடறதே ஓடலடா தைரியமா நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் டேய் சார் அப்படி யாரும் இல்லப்பா ஜானகிராமன் ஒருத்தர் இருக்காரு அவர் நான் தான் சார் நம்பர் வீடு சார் ஆமா காந்தி ஒன்று தானே சார் ஆமா சார் இதே இதே வீடு சார் வக்கீல் சீதாராம கூட கே சிசிமா வர சொல்லி விசிட்டிங் கார்டு கூட எங்கட அந்த விசிட்டிங் கார்டு விசிட்டிங் கார்டு கூட கொடுத்துருந்தாரு சார் பதினாலாம் நம்பர் சரி காந்திபுரம் சரி எந்த வீதி ரெண்டாம் நம்பர் தான் சார் இது மூணாம் நம்பர் வீதிப்பா ஏடா உங்களுக்கு ஏதாவது அறிவு இருக்குதா அட்ரஸ் கொடுத்தா ஒழுங்காக வச்சுக்க முடியல அட்ரஸ் கொடுத்து ஒழுங்காக வச்சுக்க முடியல அதுக்கு இல்லை சார்

வணக்கங்க வணக்கங்க என்ன நாங்க ஸ்டூடெண்ட்ஸ் பாப்புநாயக்கம்பாளையில இருந்து பாப்புநாயக்கம்பாளையில ஒரு கோயில் ஆரம்பிச்சிருக்கோம் அந்த கொக்கு டேய் சொல்லுங்கடா அத்துமாரியம்மன் கோயில் ஒரு கோயில் இருக்குங்க அதுக்கு பதினொன்றாவது ஆண்டு விழா கொண்டாட போறோம் அது கொஞ்சம் சிறப்பா செய்யலான் வந்தாங்க ஆமா தினம் ஆயிரம் பேர் டொனேஷன் டொனேஷன் வருவீங்க வாங்கி கடத்துல அப்படி செய்ய மாட்டோங்க நாங்கெல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட் எங்களை பத்தி தெரியாது உங்களுக்கு நீ நாலு பேர் விசாரிச்சு பாருங்க ரொம்ப தங்கமான பசங்க இவன் வெங்கிட்டு நான் பழனிசாமி இவன் வந்து ராஜேந்திர ரொம்ப அடக்கமான பசங்க டொனேஷன் கொஞ்சம் இருங்க பாட்டி பாட்டி என்னமா கேக்குறாங்க பாரு வணக்கம் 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 யாருப்பா பாப்பநாயக்கம் பாளையத்துல கோயில் திருவிழா கொண்டாடுறோம் பாட்டி அதுக்கு டொனேஷன் வேணும் இவ்வளவு சின்ன வயசுல இவ்வளவு பக்தி இருக்கிறது ஆச்சரியமா இருக்குதா இந்த காலத்துல பெரியவங்க இந்த சாமி கும்பிடுறாங்க எங்களை மாதிரி சின்ன பசங்க தானே கும்பிடுறாங்க கல்யாணம் பாருங்க மாறி போச்சு இப்ப என்ன வேணும் உங்களுக்கு ஏதோ உங்க பிரியம் போல ஒன்னோ ரெண்டோ மூணோ சௌரியமானதை கொடுங்க ஐயோ பாவம் வெயில்ல இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கிறீங்க ஆளுக்கு ஒண்ணும் ரெண்டே எடுத்துங்க வேண்டாம் பா பாதி உண்டியல்ல போடுங்க பாதி காப்பு சாப்பிடுங்க சரி இதை குடுறான் பேணா உடுத்தின்னா ரசினி ஒண்ணு வேண்டாம் ரசீதி எல்லாம் ஒண்ணு வேண்டாம் தாண்டி நீங்க எல்லாத்தையும் உண்டியல்ல போட்டா ரசீதி வாங்கினா பாதி தானே போட போறீங்க சரி அப்ப போயிட்டு வராங்க எப்படியும் முந்நூறு ரூபா கிடைச்சிருக்கு டீ ஷாப்ல சும்மா ரெடி இவன் என்ன நேரம் சாப்பிடுறதுல தான் இருப்பான் அந்த வீட்டுல பேசும்போது கை காலெல்லாம் விட விடங்குது எங்க மாட்டி எனக்கு அலர்ஜி ஆயிருச்சு ஏடி பையன் ஆமாடா நீ வாய் பேசுறதுக்கு என்ன நீ போய் பேசி பாக்கலாம் ஆமா எங்களுக்கு சிப்பிட்டு போட்டு நீ சும்மா இருக்கிய இந்த பாரு இந்த கதையெல்லாம் வேண்டாம் அது பாரு அங்க ரைட் சைட்ல மூணாவது வீட்டு ஒரு பொண்ணு இருக்கா பாரு அவன் கூட நீ பேசுற டேய் அத கண்ணே பார்க்க முடியல போயும் போய் அதுகிட்ட போய் பேச சொல்றீங்களா இந்த கதையெல்லாம் வேண்டாம் நீ போய் பேசு டேய் கண்டிப்பா நீ போய் பேசணும் அதுவும் தனியா பேசணும் போற போய் பேசுற போட சரி இரு போறேன் ஏதாவது அடி உடுக்கிற மாதிரி ஆபத்தான சீக்குவன்சி உடனே ஓடி வந்து காப்பாத்துங்க என்ன போ போ போஸ்தம் படிக்கிறீங்களா என்ன புஸ்தம் மகாபரி சொல்ல சொல்ல தங்கச்சி தங்கச்சியா யார் தங்கச்சி உள்ள போச்சு தங்கச்சி தங்கச்சியா நான் உள்ள போச்சி அவன் என்னமோ பிளான் வாங்க மாட்டான் ஆறு மாசம் முன்னால என் தங்கச்சி பேரூர் ஆத்துல ஆடி தங்கச்சி ஆத்தோட போயிருச்சு

ஒரே ஒரு தடவை என் தங்கச்சி பாத்துக்கிற கொஞ்சம் வர சொல்லுங்க சார் கூப்பிடு கூப்பிடு சீக்கிரம் தடவை பாத்துக்கோங்க தங்கச்சி தங்கச்சி ஐயோ தங்கச்சி